யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் துலா ராசிக்கான புத்தாண்டு ராசி பலன் பற்றி பார்க்க போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கத்திலேயே பல நல்ல விஷயங்களை சுமந்துக்கிட்டு வருது அப்படின்றதுல எந்த மாற்றமும் கிடையாது. துலா ராசிக்காரர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டு வருஷமாக, அதாவது இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டுலேருந்தே கூட சொல்லலாம், இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இந்த மூணு வருஷத்தில் நார்மலான இம்ப்ரூவ்மெண்ட் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். கடன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அளவுக்கு மீறின கடன்களை நிறையவே அவங்க வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் வந்திருக்கும். ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டமான வாய்ப்புகளும் வந்திருக்கலாம். பலருக்கு வந்து பார்த்திங்கன்னா கடன் சுமைகளை நிறைய வாங்குற மாதிரி இருக்கும். அது தொழில் ரீதியாக இதை போட்டால் அது வரும், இதை போட்டால் அது வரும் அப்படின்னு நினச்சி மேலே மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதுலேருந்து பணத்தை எடுக்க முடியாத சூழ்நிலைகள் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையவே தென்படுது. இது வந்து எப்படி மாறுமா மாறாதா அப்படின்ற மாதிரி கேள்விக்குறிகள்லாம் தேவையே இல்லை. கண்டிப்பான முறையில் பணமழை நிச்சயமாக கொட்ட போகுது. அதாவது ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ரொம்ப மோசமாக போகுதுன்னா அடுத்த வருஷம் அதை டாப்பில் வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை கொடுத்து தான் தீரும். இப்போ துலா ராசிக்காரர்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது கிரக சூழ்நிலைகள் நமக்கு சாதகமான கிரகங்கள் உட்கார்ந்துருந்தால் மட்டும்தான் எல்லா விஷயத்தையுமே ஈடு கொடுத்து செய்ய முடியும். ஒரு ஒரு கிரகங்கள் நமக்கு கரெக்டாக உட்காரலை அப்படின்ற பட்சத்தில் நம்ம என்ன முயற்சி செஞ்சாலும் அதில் வந்து பின்னடைவு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி சூழ்நிலை அதிகமாக பார்த்தவங்க இவங்க எதையுமே குட்டியாக செய்யணும்னு பிளானே பண்ண மாட்டாங்க. எதை செஞ்சாலும் பெருசு பெருசாக செய்யணும்னு பிளான் பண்ணுவாங்க. அதனால் இவங்களுக்கு வரக்கூடிய செலவுகளாக இருக்கட்டும் வரவுகளாக இருக்கட்டும் வந்தாலும் பெருசாக வரும், போனாலும் பெருசாக தான் செலவாகும் அப்படின்வாங்க இல்லையா? அந்த மாதிரி யோசிக்க முடியாத அளவுக்கு செலவுகள், யோசிக்க முடியாத அளவுக்கு நல்ல வரவுகள் பெறக்கூடிய ஒரு ராசிக்காரர்கள் தான். இவங்களுடைய ராசி பலனை பற்றி பார்த்துடலாம். துலா ராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் வீடு, இரண்டாம் வீடு குடும்பஸ்தானம் மற்றும் தனஸ்தானம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா புதனுடைய அமர்வு இருக்குது. வருட தொடக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புதனோட தான் நம்ம ஆரம்பிக்கிறோம். புதன் வந்து பணத்துக்கான ஒரு காரகத்துவம் கொண்ட கிரகம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ தன பிராப்தம் அப்படின்றது நிச்சயமாக கொடுத்தே தீர்வார். வருட தொடக்கத்திலேயே நமக்கு பண ரீதியான முன்னேற்றங்களை ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். குடும்பத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதிப்பு மரியாதை உயரும். வீட்டுக்குள்ளே இருக்கவங்க கிட்ட எல்லாம் ரொம்ப சகஜமாக பேசக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. பேச்சில் ரொம்ப சுதாரிப்போடு இருந்துக்கோங்க. புதன் உட்காந்துட்டு இருக்கு. புதன் வந்து பார்த்திங்கன்னா வம்பு வழக்குகளில் சிக்க வச்சிரும். ஏன்னா ரொம்ப காமெடி பண்ணுறேன் அப்படின்ற பேரில் வந்துட்டு குட்டி குட்டியாக ஏதாவது ஒரு வம்பில் மாட்டுறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. இருக்கிறதுலேயே சின்ன கிரகம் அப்படின்றதுனால நழுவி போகிறது அப்படின்றது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு ஹிண்ட்டாக நீங்கள் நினச்சிக்கோங்க. அடுத்தது மூன்றாம் வீடு. மூன்றாம் வீடு தைரியஸ்தானம் மற்றும் சகோதரஸ்தானம். இந்த இடத்துல சூரியனுடைய அமர்வு இருக்குது. சூரியன் தைரியஸ்தானத்தில் உட்காந்துருக்கிற பட்சத்தில் நார்மலாக எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம்தான், ஒரு ஒரு மாதம் நகரக்கூடிய ஒரு சூரியன் அப்படின்றதுனால இந்த கிரகம் எப்பெல்லாம் நமக்கு கரெக்டான பொசிஷனில் உட்காருதோ அப்போல்லாம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அசாத்தியமாக தைரியம் இருக்கும். எதுவாக இருந்தாலும் என்னால் ஃபேஸ் பண்ண முடியும் அப்படின்னு. சூரியன் அப்படின்ற பட்சத்தில் நம்ம வந்து தலைவர்களாக மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. அதாவது ஒரு யூனியனில் இருந்தீங்கன்னா நீங்கள் யூனியன் லீடர் ஆகிறதுக்கு முடியும். அரசு தொடர்புடைய வேலைகள் எல்லாம் வந்து தங்கு தடை இல்லாமல் நடக்கும். அரசு சார்ந்த நண்பர்கள் நமக்கு கிடைக்கலாம். அரசியல் தொடர்பு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களுக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு, தொடர்ந்து அரசு உத்தியோகத்துக்காக எக்ஸாம் எழுதிக்கிட்டே இருக்க நபர்களுக்கெல்லாம் இந்த வருடம் ஒரு நல்ல சூழ்நிலையோடு தான் ஆரம்பிக்குது. பல நன்மைகள் கண்டிப்பான முறையில் கிடைச்சே தீரும். சகோதரஸ்தானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காரசாரமான விவாதத்தில் போகிற மாதிரியா இருக்கும். சகோதரனோட வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றுமை அப்படின்றது பெரிய அளவில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. உங்களுக்கு ஆல்ரெடி சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும். மூன்றில் சூரியன் இருக்கிறதுனால உங்களுக்கு உங்கள் கூட பிறந்தவங்க அடங்கி போகணுன்ற எதிர்பார்ப்புகள் இருக்கும். அதனால் கொஞ்சம் நிதானமாக இருங்க. பேச்சில் வன்மம் இல்லாமல் இயற்கையாக வந்து நட்புறவோடு பேசி பழகுங்க. இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வெளியே எதிரிகளும் இருக்க மாட்டாங்க. உள்ளேயும் சந்தோஷமாகவே வாழ்க்கை ஓடுறதுக்குண்டான சூழ்நிலை நிலவும். அடுத்து ஐந்தாம் வீடு. ஐந்தாம் வீடு வந்து பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் புத்திரஸ்தானம். இந்த இடத்துல சனி மற்றும் சுக்கிரனுடைய அமர்வு இருக்குது. இந்த சுக்கிரனும் சனியும் சேர்றதுன்றது ஒரு நல்ல காம்போ அப்படின்னு சொல்லுவேன். பண ரீதியான முன்னேற்றங்கள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் கிடச்சிக்கிட்டே இருக்கும். பூர்வ புண்ணியஸ்தானம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்றதான் இயற்கையான ஒரு விஷயம். அது அப்படி ஸ்ட்ராங்காக இருக்கிற பட்சத்தில் நமக்கு நன்மைகள் அதிர்ஷ்டவசமாக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா பண ரீதியான விஷயங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கும். எது இருக்கோ இல்லையோ நம்ம நார்மலாக சொல்லுவோம் இல்லையா, பணமே இல்லை, வருமானம் கம்மியாக இருக்குது, என்ன பண்ண போகிறோம் தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து கஷ்டத்தில் இருக்க மாதிரி காட்டுவோம். ஆனாலும் நம்மளோட கடமைகள் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா தடையில்லாமல் போய்கிட்டே தான் இருக்கும். வீட்டு விஷயமா இருக்கட்டும், வேலை விஷயமா இருக்கட்டும், இல்லை சொந்த தொழிலாக இருக்கட்டும், எந்த தடையும் இல்லாமல் போய்கிட்டு தான் இருக்கும். நம்ம எதிர்பார்த்த பெரிய அளவுக்கு ஒரு வருமானம் அப்படின்றது தான் சின்ன சின்ன தடைகளோடு நிற்கிற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். சனி வந்து பார்க்கும்பொழுது நமக்கு ஐந்தாம் வீட்டில் சனி இருக்கும்பொழுது சற்று மந்தநிலை கொடுத்தாலும் கூட இப்போ வந்து பெயர்ச்சி காலத்தில் இருக்குது. ஸோ சனி வந்து நமக்கு மார்ச் இருபத்தொம்போதாம் தேதி நகர்ந்துருது இல்லையா, அதனால் அந்த பெயர்ச்சி காலத்தில் இருக்கிறதுனால பெரிய அளவு பீடிகைகள்லாம் இருக்காது. ஆல்ரெடி இப்போவே ஒரு நல்ல வைப்ரேஷன் ஸ்டார்ட் ஆகியிருக்கும். பல விஷயங்கள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கை கூடுற மாதிரி சூழ்நிலையும் ஆரம்பமாயிருக்கிறத பார்க்கலாம். ரொம்ப நாளாக வேலை கிடைக்கல, அதாவது திருமணம் சார்ந்த விஷயமும் தடைப்பட்டுக்கிட்டே போகுது, குழந்தைக்காக நம்ம வந்து எவ்வளவோ ஹாஸ்பிட்டல்லாம் போகிறோம், குழந்தை பாக்கியமும் கிடைக்கல, இந்த மாதிரியான கிடைக்கல இல்லைன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் கிடைச்சிருச்சுன்னு சொல்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை கண்டிப்பான முறையில் ஏற்படுத்தி கொடுக்கும். சனி வந்து நமக்கு நக பெயர்ச்சி அடைஞ்சு ஆறில் போய் உட்காந்ததுக்கப்புறமா ஆறில் சனி அப்படின்னு பார்க்கும்பொழுது சில நோய்வாய்ப்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரியான சூழ்நிலைகள் வரும். அது கால்களில் வந்து அடிப்படுதலோ இல்லைன்னா கால்களில் வலி உண்டாகிறதோ, அதுக்கப்புறம் தூக்கம் இல்லாமல் வந்து தவிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது முக்கியமாக கரெக்டான வேலையில் சாப்பிடுங்க, கரெக்டான டைமுக்கு தூங்க போங்க, காலையில் சீக்கிரமே எழுந்திரிக்கணும். இந்த மூணு விஷயத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேறு எந்த ப்ராப்ளமும் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் இல்லை. சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடாது. இது மட்டும்தான் சனி நமக்கு கொடுக்குற பாடமாகவே இருக்கும். இது பயிற்சிக்கு அப்புறமா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அதுவாக ஆரம்பித்து கொடுத்துரும்.
ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் வீடு அப்படின்னு பார்க்கும்பொழுது ராகுவுடைய அமர்வு இருக்குது. ராகு ஆறில் இருக்க பட்சத்தில் நமக்கு வந்து அந்த உடல் உபாதைகள் அடிக்கடி வந்த வண்ணமாக இருந்துக்கிட்டே இருக்கும். என்ன மாதிரின்னு பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஜுரம் சம்மந்தப்பட்ட விஷயம் வரும், இல்லைன்னா உடம்பு அலுப்பாகவே இருக்கும்னு சொல்லுவோம் இல்லையா? எந்த வேலையும் பெருசாக செஞ்சுருக்க மாட்டோம், டயர்டாகி டயர்டாகி தூங்கிட்டே இருப்போம்னு சொல்லுவோம் பாருங்கள். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் ராகு நம்மளை வச்சுருக்கும். ஸோ இது வந்து மருத்துவ செலவுகளையும் அப்பப்போ கொடுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். அதிக பயணங்கள் செய்கிறதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ ராகு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நகர போகுது. ராகு ரிவர்ஸில் போகக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால ராகு வந்து உங்களுக்கு ஐந்தாம் வீட்டுக்கு வந்துடும். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ராகு வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்ற பயமெல்லாம் தேவையில்லை. உங்களுடைய ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய நல்ல கிரகங்களாக இருந்ததுன்னா ராகு தொடர்பு பெற உங்களுக்கு வரவேண்டிய வருமானங்கள் இரட்டிப்பு பலனாக கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குது. அதனால் ராகு பெயர்ச்சி அடைஞ்சதுக்கப்புறமா நன்மைகள் தான் உண்டு, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து எட்டாம் வீடு. எட்டாம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அஷ்டமஸ்தானம்னு சொல்லுவாங்க, ஆயுள் ஸ்தானம்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து குருவுடைய அமர்வு இருக்குது. குரு வந்து நமக்கு ஆயுள் ஸ்தானத்தில் இருந்ததுன்னா ஆயுள் விருத்தி ஏற்படும். அதே சமயத்தில் ரொம்ப நாளாக வந்து தீர்க்கப்படாத நோய்கள் இருந்ததுன்னா கூட தீர்க்கறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட முன்னேற்றங்கள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. அதே சமயம் எட்டாம் இடத்துல குரு இருக்கும் பொழுது நமக்கு தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த ஸ்டார்ட் ஆகிற விஷயம் கண்டிப்பான முறையில் நல்லதாகவே நடக்கும். ஏன்னா குருவுக்கு கேதுவுடைய தொடர்பு ஏற்படுற காரணத்தினால முழு பலன்கள் கிடைக்காம கொஞ்சம் சின்ன சின்ன மெத்தனங்கள் வர்ற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். நமக்கு குருவுடைய பெயர்ச்சி அடைஞ்சதுக்கப்புறமா இந்த வருஷம் குரு வந்து பெயர்ச்சி அடைஞ்சதுக்கப்புறமா நமக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு போய் உட்காரும். ஸோ ஒன்பதில் குரு போய் உட்காந்ததுக்கப்புறமா அப்போ நீங்கள் யோசிக்கலாம், இது வரைக்கும் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் இப்போ எனக்கு பலன் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையை கண்டிப்பான முறையில் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கொடுத்தே தீரும். ஒன்பதில் உட்காந்துக்க போகிற இந்த குரு வந்து பார்த்திங்கன்னா பாக்கியஸ்தானத்தில் போய் உட்கார போகுது இல்லையா? வரவேண்டிய பாக்கியங்கள், அதாவது வெளியேருந்து வர வேண்டிய பணம், நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணம் எல்லாத்தையுமே செட்டில் பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலையை ரொம்ப அழகாக வடிவமைச்சு கொடுக்க போகிறது வரப்போகிற குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பத்தாம் வீடு. பத்தாம் வீடு ஜீவனஸ்தானம் மற்றும் கர்மஸ்தானம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நமக்கு செவ்வாயுடைய அமர்வு இருக்குது. செவ்வாய் நீசமாக இருக்குது. ஸோ ஜீவனஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிற பட்சத்தில் வேலை சூடு பிடிக்கலை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு விஷயந்தான் போய்கிட்டு இருக்கும். அதாவது தொழில் மாற்றணும்னு நினச்சாலும், வேலையில் இடப்பெயர்ச்சி அடையணும்னு நினச்சாலும், அடுத்த கம்பெனிக்கு நம்ம மாறலாம் அப்படின்னு நினச்சாலும் எல்லாம் கிணத்துல போட்ட கல் மாதிரியே இருக்கும். அப்படியே இழு இழுன்னு இழுத்துட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். செவ்வாய் மாறணும். அப்படி இல்லைன்னா குரு பயிற்சிகள், இந்த சனி பயிற்சிலாம் நடக்கிற பட்சத்தில் பல நன்மைகள் கண்டிப்பான முறையில் வந்துடும். நிதானமாக இருங்க, நல்லது நடக்கும்னு மட்டும் நம்பிட்டு இருந்துகிட்டே இருங்க. ஏன்னா ஒரு ஒரு தடவை இந்த வந்து செவ்வாய் வந்திருக்கு, திரும்பவும் வ வக்கரமாச்சுன்னா திரும்பவும் பின்னாடி போகும், திரும்பவும் அதோட பிளேஸ்க்கு வரும். மாறி மாறி இதுவே நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால அந்த பிளேஸை விட்டு நகரத்துக்கு கொஞ்சம் மாதங்கள் பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் அதெல்லாம் மைண்டில் போட்டுக்கவே போட்டுக்காதீங்க. உங்களுக்கு அடுத்த மங்களமான குருவெல்லாம் வந்து நகர போகிறாரு அப்படிங்கிறதுனால நிதானத்தோடு இருந்தீங்கன்னா பல நல்ல விஷயங்கள் முன்கூட்டியே வர்றதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
அடுத்து பனிரெண்டாம் வீடு விரயஸ்தானம். விரயஸ்தானத்தில் கேதுவுடைய அமர்வு இருக்குது. இந்த கேது அமர்ந்த காரணத்தினாலேயே விரயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேது வந்து மருத்துவம் சார்ந்த விஷயத்துக்கு எல்லாத்துக்கும் தொடர்புடையது. அதே மாதிரி வந்து ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கும் தொடர்புடையது. ஸோ கோவில் திருப்பணிகளுக்காகவோ இல்லை மருத்துவம் சார்ந்த பிரச்சனைகளுக்காகவோ நம்ம அதிகபட்சமான செலவுகள் செய்யறதுக்குண்டான சூழ்நிலைகள் இருக்கும். படிப்பு ரீதியான விஷயங்களுக்காக, அதாவது கற்றுக்கிற விஷயம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்களுக்காகவும் அதிகமாக செலவு பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் உண்டு. வெளிநாடு தொடர்பாக நீங்கள் ஏதாவது விஷயம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பான முறையில் வேலைக்காகவோ இல்லை படிப்புக்காகவோ இல்லைனாக்கா நீங்கள் போய் அங்கேயே போய் செட்டில் ஆகணும்னு பிளான் பண்ணியிருந்தாலோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதில் ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்க போகுது அப்படின்றதுல கடுகளவும் மாற்றம் இல்லை. ரொம்ப நிதானமாக எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணுங்கள். பேச்சில் பொறுமையாக இருங்க. இந்த ஒரு விஷயத்தை கடைப்பிடிச்சாலே போதும், உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரொம்ப நல்ல பலன்களை கொடுத்தே தீரும். தொடர்ந்து வழிபாடு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருடம் முழுவதும் பண்ணக்கூடிய வழிபாடு நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்கள். நரசிம்மர் வழிபாடு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லக்ஷ்மி நரசிம்மர் ஃபோட்டோவை வீட்டில் வாங்கி கூட வச்சுட்டு பண்ணலாம். இல்லை கோவில்களுக்கு போக முடியும்னா வாரத்துக்கு ஒரு தடவையோ இல்லை மாதத்துக்கு ஒரு தடவையோ போயிட்டு கண் குளிர பாருங்கள். கடவுளை பார்க்குறது அப்படின்ற விஷயம் இருக்கு இல்லையா, அதில் தான் நிறைய விஷயங்கள் நம்ம கர்மங்களை கிளியர் பண்ண முடியும். அங்கே போயிட்டு ரெண்டு நிமிஷம் பாருங்கள், ரெண்டு விளக்கேற்றுங்க, ஒரு மூணு சுற்று சுற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்துட்டு கிளம்பி வந்துருங்க. இதுவே பல விதமான பிரச்சனைகளை தீர்வுக்கு, அதாவது பல பிரச்சனைகளுக்கு தீர்வும் கொடுக்கும், மனசில் நிம்மதியை கொடுத்து அனுப்பும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் துலா ராசிக்கான புத்தாண்டு ராசி பலன் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.